ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு அழகான கதையை பார்ப்போம். இன்றைக்கி என்ன என்ன கதை பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில எல்லாம் சாப்பாடு சமைக்கிறோம்ல, அந்த சாதம் வைக்கிறோம். திருப்பி என்ன பண்ணுறோம், எல்லோரும் காலையில் மதியானம் நைட்டு சாப்பிட்றோம். அந்த சாத பானையில் என்ன பண்ணுறோம், தண்ணியை விட்டு வைக்கிறோம். மறுநாள் அதை எடுத்து வச்சுட்டு திருப்பி கழுவிடுவோம். அந்த கதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஏன் நம்ம சாப்பாடெலாம் சா சமைச்சா கொஞ்சம் மிச்சம் வச்சு அதில் தண்ணி ஊற்றணும், அதை மூடி வைக்கணும், அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த இரவில் வருவாங்களாம். இரவில் வந்து இல்லை மகாலட்சுமியும் வருவாங்களாம், அவ்வை பாட்டி அவ்வை நாச்சியாவும் வருவாங்களாம். அதை சாதம் வச்சுருக்காங்களா, தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களான்னு பார்ப்பாங்களாம். இதுக்கு ஒரு இன்னொரு கதை இருக்குது. என்ன கதைன்னா, பாண்டவர்கள் இருக்காங்கள்ல, அஞ்சு பேரும் வந்து திரௌபதியோட வனவாசம் போயிருந்தாங்க. அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் சிரமப்படணும்ல, காட்டில் எல்லாம் கிடைக்காதுல்ல சாப்பாடு. அதனால என்ன பண்ணாங்களாம், சூரிய பகவானை வந்து தவம் இருந்து அட்சய பாத்திரம் வாங்கினாங்களாம். அட்சய பாத்திரம்னா என்னன்னு தெரியுமா? அதுலேருந்து வந்து நம்ம கேட்குறதெல்லாம் கிடைக்கும். அந்த அட்சய பாத்திரத்தை வச்சுருந்தா கேட்டு வரமாக இருந்து தவமாக இருந்து வாங்கினாங்களாம் சூரியன்ட்டேருந்து. அப்போ வந்து என்ன பண்ணாங்களாம், அதை வாங்கிட்டு அதை வச்சு தான் காட்டில் சமைச்சி சாப்பிட்டாங்களாம். கேட்குறத கொடுக்கும். அது பகல் பொழுதில் என்ன பண்ணுமா, சாப்பிட்டுட்டு இரவில் கவுத்து வச்சுருவாங்களாம். அப்போ ஒரு நாள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, துரியோதனன் இந்த கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்கள்ல, அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்கள எப்படியாச்சும் அந்த வனவாசத்தை வந்து கெடுக்கணும், நிம்மதியை கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு துர்வாச முனிவரை அனுப்புனாங்களாம். துர்வாச முனிவர்னால் யாருன்னா கோபம் அதிகமாக வரும். அவர் வந்து அவர் அனுப்புனாங்களாம், அங்கே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு. அவர் போனாராம். சரி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்போன்னு பார்த்துட்டு அந்த அன்னைக்குன்னு பார்த்துட்டு அவங்க சாப்பாடு முடிச்சுட்டு கழுவி வச்சுட்டாங்களாம். அந்த அட்சய பாத்திரத்தில் இனிமேல் மறுநாள் தான் அந்த கிடைக்குமா சாப்பாடு. உடனே வந்து திரௌபதி அம்மா என்ன பண்ணாங்களாம், அன்னைக்குன்னு பார்த்துட்டு சாப்பாடு முடிச்சுட்டு கழுவி கவுத்து வச்சுட்டாங்கன்னு சொன்னால திரௌபதி அம்மா என்ன பண்ணாங்களாம், கிருஷ்ணரை கூப்பிட்டாங்களாம். கிருஷ்ணர் வந்தாராம். என்னம்மான்னு கேட்டாங்களாம். இந்த மாதிரி சாப்பாடு கழுவி கவுத்து வச்சுட்டோம் பானையை, அட்சய பாத்திரத்துலேருந்து இனிமேல் சாப்பாடு வராது, நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். உடனே அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வாம்மா அப்படின்னாராம் துரோப திரௌபதியை கிருஷ்ணர் பரமாத்மா. வந்து போய் எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரே ஒரு பருக்கை வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சாம். அந்த ஒரு பருக்கை எடுத்து வாயில் போட்டாராம். வாயில் போட்டதும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பாடை போட்டாராம். சாப்பாடு போட்டதும் அவங்க முனிவர்களோட வயிறெல்லாம் நிறைஞ்சிச்சாம். அதனால இனிமேல் பசி இல்லையே, பசி நிறைஞ்சு போயிட்டு இனிமேல் நம்ம அங்கே போய் என்னத்தை சாப்பிட்றதுன்னு அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு கிளம்பிட்டாங்களாம். அப்போ இவங்க சாப்பாடெலாம் நிறைஞ்சிட்டா மூணு நிமிஷத்தை திரும்ப முனிவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம பசி இல்லாமல் பசி நிறைஞ்சிட்டு இனிமேல் போய் அவங்க சமைச்சி வச்சுருக்கிறத சாப்பிட முடியாதுன்னு நினச்சிட்டு இவங்க போய் வந்த வழியே போயிட்டாங்களாம். அப்புறம் கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாராம். இப்போ இதில் ஒரு தாத்பரியம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில எல்லாம் என்ன பண்ணுறோம், அரிசி உலையில போடுறோம்ல, அந்த உலையில போடுற அரிசியை வந்து நம்ம களைஞ்சிட்டு போடுறப்ப கிருஷ்ணார்ப்பணம்னு போடணுமா. அது வந்து பெரியவங்க சொல்லி கொடுத்தது. அப்படி போட்டோம்னா நம்மளுக்கு என்னாகும், அந்த கிருஷ்ணருக்கே போயிடும். அப்போ அந்த அரிசி வந்து உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியும் சாப்பிட்டது மாதிரி. எப்படி அட்சய பாத்திரத்தில் இருக்கிற ஒரு பருக்கை எடுத்து வாயில் போட்டார், அதில் உலக உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிகள் பசியும் அடங்கிருச்சாம். அது மாதிரி நம்ம போடுற ஒரு புடி அரிசி முதல்ல போடுறப்ப கிருஷ்ணார்ப்பணம்னு போட்டுட்டு அரிசியை போட்டோம்னா அது உலகத்தில் உள்ள ஜீவராசிக்கே கிடைச்சிடும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எப்போதுமே வீட்டில் எல்லா அரிசி பருப்பு அந்த மாதிரி எல்லாம் ஜாமாங்கள்லாம் மகாலட்சுமி குடியிருக்கிற ஜாமாங்கள்லாம் நிறச்சி வச்சுருக்கணும். அதனால தான் வந்து பெண்கள் வந்து அந்த இதெல்லாம் ஐதீகத்தெல்லாம் கடைப்பிடிக்கணும்னு அப்போலேருந்து சொல்கிறாங்க. ஸோ thank you நண்பர்களே.